அனைவருக்கும் வணக்கம் இல்லை நிறைய பேசிட்டாங்க இன்னும் அவர்கள் பேச வேண்டியிருக்கு முக்கியமாக எங்கள் அமரண்ணம் பேச வேண்டியிருக்கு அவங்கள நிறைய கண்டெண்ட்டை கொடுப்பாங்க மயிலாஞ்சி ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி மயிலாஞ்சின்னு ஒரு படம் வந்தது அது தலைப்புலேயே ஏதோ தகராறு உங்களுக்கு இல்லையா கரெக்டாக இது மை இலாஞ்சி அஜயன் பாலா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துகள் ஏன்னா நீண்ட நெடிய பயணத்திற்கு பின் ஒரு நல்ல டாக்டர் கிட்ட போய் அவர் ஒரு அற்புதமான ஒரு பிரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கார் பார்க்க தம்பி டாக்டர் கிட்ட போனா உடம்பு சரியில்லைன்னா அல்லது நான் நல்லா இருக்கணும் என்ன பண்ணணுன்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க இவர் போயிருக்கிறாரு நான் நல்லா டைரக்டராக வரணும் அப்படின் அவர் மயிலாஞ்சின்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கார் நல்ல விஷயம் நல்ல டாக்டர் யார் இந்த மாதிரி டாக்டர்களை தான் எங்கள் இயக்குனர் சங்கத்துக்கு தேவை நிறைய பேர் தெனுப்புகிறோம் நிறைய சுற்றிட்டு சுற்றிட்டுருக்கானே உண்மையா சார் நீங்கள் விதவிதமான பேஷண்ட்டுகளை பார்ப்பீங்க உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் பேடு வந்து ஃபுல்லாகிடும் அற்புதமான கதைகளோடு நிறைய பேர் இருக்கு உங்களுடைய அட்ரஸை நான் தயவு பண்ணி எனக்கு அனுப்பிவிடு நாளை காலையிலிருந்து பாரு கூட்டிட்டு போய் விட்றதுக்கு ஆள் ரெடியாக இருக்காரு உங்களுடைய மச்சானா எனக்கு அண்ண டாக்டரை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார் பேர் பட்ட ஒரு கேரக்டர்ன்னு சொல்லிட்டேன் அவர் வந்து டாக்டர் வந்து பேசும்போது அவருடைய அவர் நட்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வச்சுருக்காரு அந்த நட்பை வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு புனிதப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அவர் வந்து இவர் சொன்ன மாதிரி எங்கேயும் சரியா எங் சரியாக சாப்பிடுவார் கரெக்டான உணவு சாப்பிட்றதுக்காக பல இடங்களில் தப்பிச்சிருக்கிறார் அதை சாப்பிட மாட்டார்ன்றதல்ல ஆமாம் எஸ்கேப்பு அவருக்கு தெரியும் ஏன்னா அவரே டாக்டர் இல்லையா அதனால் ஒரு இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு நான் எனக்கு வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸில் மெடிக்கல் காலேஜில் எனக்கு வந்து இடம் கிடச்சிது நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முதல் மார்க் வாங்கினேன் செகண்ட் குரூப்பில் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் எனக்கு இடம் கிடைச்சிடுச்சு கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலே இடம் கிடைச்சிருச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து நாலாயிரத்து ஐநூறுரூவா தான் ஃபீஸ் அப்போ எங்கள் அப்பா கையில் காசு இல்லை தோட்டத்தில் வறுமை அதாவது மழை இல்லாததுனால தண்ணி இல்லை ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் அப்பா வந்து ஒரு பிறவி கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டாக மாற்றினது காரணமே பாவலர் வரதராஜன் இதெல்லாம் ஒரு பெரிய நீண்ட ஒரு நெருக்கம் இருக்கு எங்கள் அப்பா கிட்ட கேட்குறேன் அப்பா நாலாயிரத்து ஐநூறுவா அப்படியா சாமி எதுக்கு எந்த காலேஜுக்கு சாமி அவர் எங்கள் அப்பா என்ன சாமின்னு தான் கூடுவார் என்னை டேன்னே கூப்பிடாத ஒரு அப்பா அது எங்கள் அப்பா தான் இல்லைப்பா போனால் டாக்டராயிடலாம் நான் நல்லா படிச்சிருக்கிறேன் இடம் கிடச்சிருச்சு சாமி இவர் பணம் இல்லைன்றது சொல்ல மாட்றார் நான் நினைக்கிறேன் நீ இதை விட பெரிய ஆளாவே இப்படி டாக்டரை விட பெரிய ஆளாவேன்னு எனக்கு தோணுது சாமி நீ கொஞ்சம் வேறு ஏதாச்சும் படிப்பு படியே என்னையா இது ஒரு அஞ்சாங்க கிளாஸ் தான் பண்ணிகிட்டு இருப்பார் கோமலத்தை கட்டிட்டு தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருப்பாரு நான் வரப்போல போய் ஒரு எங்கள் அம்மா டீ போட்டு கொடுப்பாங்க அந்த டீ பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டு அதில் பாதி அவரை கொடுத்துட்டு மீதியை நான் குடிச்சிட்டே இதெல்லாம் கேட்டுட்ருப்பேன் அவ்வளவு தெளிவாக நீ இதை விட பெரிய ஆளாவே இதை விட்ரு சாமி நாலாயிரத்து ஐநூறுரூவாயில் இப்போ இல்லை கட்ட முடியாது அதை சொல்ல வேண்டியது தானே அப்படின்ட்டு நான் வந்தேன் ஒரு வருஷம் நான் படிக்கலை அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணுறது எங்கள் அப்பா நல்ல எவ்வளவு க கட்ட முடியும் கேட்டேன் ஏதோ நூறுரூவா நூற்றம்பது ரூபா என்ன கட்டிடலாம் அப்படின்னாரு உடனே கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு ஃபீஸ் கட்டி சேர்ந்தேன் பாட்டனி நான் போய் உட்கார்ந்த இடத்துல தான் முதல்ல சத்யராஜ் உட்கார்ந்துருக்கார் ரங்கராஜ் அவர் பேர் என் ப்ரொஃபஸர் சொல்கிறேன் அது உருப்பிடாத சீட்ரு ஏற்கனவே ரங்கராஜு இங்கே உட்கார்ந்து சினிமா பக்கம் இருக்கிறான்னு சொல்லிட்டு இருப்பாங்க நான் த விட டைரக்டர் ஆகிறத எங்க அப்பா அப்பாவே இதுதான் கிடைக்காததை கிடைத்ததை விட்டு விட்டு நம்ம கிடைக்க போறது என்னவோ அதை நோக்கி நம்ம பயணத்தை வேற யாரோ நடத்துறாங்க அந்த மாதிரி இந்த டாக்டர் ஒரு அழகான பிரிஸ்கிரிப்ஷனை கொடுத்து எழுத்தாளராகவும் அடுத்தவர்களோட பணி செய்தும் அடுத்தவர்களுடைய வளர்ச்சிக்கு ஆக பாடுபட்ட எனது அருமை தம்பி அஜயன் பாலாவுக்கு ஒரு மிக உயர்வான ஒரு எண்ணத்தோடு ஒரு அழகான படத்தை தந்திருக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இளையராஜா சார் அப்படின்னா அது வந்து அதை பற்றி வந்து இதில் உலகத்திலேயே ஒரு ஆள் பேரை போட்டால் அந்த படம் வியாபாரமாகும் பேரை போட்டால் தான் தேட்டருக்காரன் கொடுப்பான் அப்படின்னா அது இளையராஜா இது தர வேற யாருக்குமே அந்த ஒரு மரியாதை கிடைச்சதில் ராஜா சார் மியூசிக் பண்றேன் திருநெல்வேலியிலேருந்து அட்வான்ஸ் வந்துடும் கோயம்புத்தூர்லேருந்து அட்வான்ஸ் வந்துடும் என்ன ஒரு ஆளுமை சார் டைரக்டரை பற்றி கவலைப்படல கதையை பற்றி கவலைப்படல ஹீரோக்களை பற்றி கவலைப்படலை அப்படி ஒரு இண்டஸ்ட்ரியை தன்னுடைய இசையால் அப்படி கட்டுக்குள் வைத்திருந்த ஒரே தலைவன் தமிழ் உலகத்தின் தலைவன் நாயகன் இசை ஞானி இளையராஜா தான் அவர் இசையமைப்புக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை நிச்சயமாக அவர் இந்த படத்திற்கு என்ன தேவையோ அதை தந்திருப்பார் அது மாதிரி இரண்டு புதுமுகங்கள் உங்களுக்கு ஒரு மிக உயர்ந்த இடத்தை ஏன்னா தயாரிப்பாளர் சொல்ல சொல்லும்போதே சொன்னார் இந்த பொண்ணு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க தம்பி நல்லா நடிச்சிருக்காங்கன்ட்டு அவர்கள் இருவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல ஒளிப்பதிவாளரும் சரி எடிட்டரும் சரி மற்றும் இந்த திரைப்படத்திலே பல காரணங்கள் அது ரொம்ப லேட் டிலே ஆயிடுச்சோ ஏஜி ஆ அவ்வளவு நாள் இவர் கூட பயணம் செய்து ஒரு இயக்குநருக்கு முழுமையான ஆதரவை வழங்கிய இணை இயக்குனர்கள் துணை இயக்குநர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஏன்னா ஒரு படத்துக்கு என்னதான் ஒரு டைரக்டர் இருந்தாலும் கரெக்டான அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தால் தான் அந்த படம் உருப்படியாக வரும் ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் இங்கே யாருமே இல்லை போன்று கைத்தட்ட மாட்டேன்றீங்க பாவம் கைத்தட்டுறது கூட உங்களால் முடியாமல் உட்கார்ந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஏயா சொல்லு அஜயம்பரு புண்ணு சிரிப்பு தான் ஜாஸ்தி பேச மாட்டாரு ஆனால் பேசினா கருத்தாளமாக கருத்தாளத்தோடு தான் பேசுவாரு உன்னுடைய நல்ல இதயத்துக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய நீங்கள் எப்பவோ ஜெயிச்சிருக்க ஆள் லேட் பட் நெவர் அதே போல அண்ணன் கங்கையம்மரன் வந்திருக்கிறது இதில் மிக சிறப்பான விஷயம் ஏன்னா இளையராஜாவையே பார்க்குற மாதிரி இருக்கு இந்த மேடையில் இசைஞானி இல்லாத குறையை தீர்க்க எங்கள் அண்ணன் வந்திருக்காரு ஏன்னா பேசக்கூடாதுன்றதுன்னு சொல்கிறேன் அண்ணனை நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் மேட்டுப்பாளையத்தில் ஒரு பாட்டு கச்சேரி வெள்ளிங்கிரின்னு ஒரு கேண்டிடேட் நிற்கிறாரு கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் சின்ன பையன் என்னை எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகிறாரு எதுக்குன்னா அந்த இசைக்கலைஞர்களுக்கு நீ தான் நூல் மாலை போடணும் அப்படின்னு எல்லாம் தறிகள் ஜாஸ்தி சிறுமுகை அந்த ஏரியாவில எல்லாம் சிவப்பு கலரில் அந்த தறி நூல் அப்படியே எடுத்துக்கொண்டாந்து எல்லாத்துக்கும் மாலை போட சொன்னாங்க அதில் யாருன்னே தெரியாது எனக்கு அதுதான் பாபுலர் வரதராஜன் அவர்களுடைய குழு அந்த குழுவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நான் வந்து ஆறு வயசு பையனாக இருக்கும்போது மாலை போட்டிருக்கேன் இவருக்கு அந்த மாலையினுடைய வெற்றின்னு ஸோ இது நிறைய கதைகள் இருக்குது ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கதையை பேசினாங்க நான் அவன் பேசுனா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் வேண்டாம் என தம்பி அழகாக சில கதைகளை சொல்லி ஏன்னால் நம்ம எல்லாம் கூட பரவாயில்ல ஏதோ சினிமா சினிமான்ட்டு இதோ எனக்கு அடுத்து இன்னொரு வேலை இருக்குன்னு தம்பி கிளம்பி போனார் அந்த மாதிரி நம்மளும் கிளம்பி போயிடலாம் ஆனால் ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது இனி யார் யார் எல்லாம் வச்சு செய்யலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிற என் தம்பி அவனுடைய ஒவ்வொரு மனிதளும் வந்து அப்படி பரபரப்பான மணித்துளி அவர் பேச்சு பரபரப்பு அவருடைய நடை உடையும் பரபரப்பு அவர் செய்யும் செயல்கள் அனைத்தும் பரபரப்பு அப்படி பரபரப்பாக இயக்கி கொண்டிருக்கின்ற எங்கள் இயக்குனர் சங்கத்தின் மதிப்பு மிகு உறுப்பினர் எனது அன்பு தம்பி சீமான் அவர்கள் பேசுவதை கேட்பதற்காகத்தான் நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஏன்னா சீமான் வந்து மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது என்னை பொறுத்தவரை நான் பல நாட்களாக நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் அன்னைக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டோ அன்னைக்கு எதுக்கு எப்படி சப்போர்ட்டவாக இருக்கணும் அன்றைக்கி அது சப்போர்ட்டாக இருப்பார் ஸோ இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம தனஞ்சயன் சார் கேட்டார் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது வடம் பார்த்துட்டோன்னா அவரை விட ஒவ்வொரு இடத்துலையும் படத்தை பற்றி பேசக்கூடிய ஆள் வேறு யாரும் கிடையாது ஏன்னால் சினிமாவை மிக மிக உயர்வான ஒரு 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 கலைப்படைப்பை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தம்பி சீமான் அவர்கள் தமிழுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் நீ வந்து பேசணுக்கண்ணே அதுக்காக தான் நான் வந்து இத்தோடு இந்த வாழ்த்துக்களை மு வாழ்த்துக்களை முடித்து கொண்டு அமைகிறேன் நன்றி வணக்கம்